Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் 7ல தமிழறிஞர்களும் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் பாவேந்தர் பாரதிதாசன் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து பாவேந்தர் பாரதிதாசனுக்கு புது புக்கில் இருக்கிற 4 செய்யுள் பார்த்து முடிச்சாச்சு. ஓல்டு புக்லேயும் 2 செய்யுள் பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து அதே இது ஓல்டு புக்கில் இருக்கிற 8th 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற 2 செய்யுள் பகுதி தான் பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் நான் ரெண்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதோட பாரதிதாசனுக்குரிய 8 செய்யுள் பகுதியுமே முடிஞ்சிருது. மற்ற எல்லாருக்கும் 2 3 தான் இருக்கும். ஆனால் பாரதிதாசன் அப்படிங்கிறதுனால பாட புத்தகத்தில் நம்ம அதில் நிறைய இருக்கு. நியூ புக்கில் 4, ஓல்டு புக்கில் ஒரு 4 செய்யுள், 8மே நீங்கள் படிக்கணும் கண்டிப்பாக. மற்றபடி ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஆசிரியர் குறிப்பெல்லாம் எல்லாத்துலேயும் சேம் தான் வரும். பெருசாக எக்ஸ்ட்ராவாக எதுவும் படிக்க வேண்டியது இருக்காது. பாடல்கள் மட்டும் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். தலைப்புகள் அந்த 8 தலைப்பும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாரதிதாசனோடது பாடல் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா, அதுக்காக. சரி, இப்ப பாருங்க, விழுதும் வேரும். இது வந்து 8th old புக்ல இருக்கிற ஒரு கண்டென்ட், ஒரு செய்யுள் பகுதி, பாடல் பகுதி. தூளம்போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள், தூண்கள் ஆளினை சுற்றி நிற்கும் அருந்திரள் மரவேர், வேரோ வாளினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம், நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல். இதுதான் வந்து இந்த பாடல். இந்த பாடலோட பொருள் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். தூளம் போல் வளர்ந்துள்ள ஆலங்கிளைக்கு விழுதுகள் தூண்களாக திகழ்கின்றன. தூளம் போல்னா நல்லா பறந்து விரிஞ்சு வளர்ந்துருக்கிற ஆலமரத்தோட கிளைகளோட அந்த விழுதுகள் இருக்கு இல்லையா, அந்த விழுதுகளே அதுக்கு திரும்ப தூணா மாறுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆலமரத்தோட விழுது திரும்ப வந்து ஊண்டி அது என்ன ஆயிரும், அது வந்து ஒரு வேர் மாதிரி அந்த மரத்தை தாங்கி நிற்கும். இந்த மாதிரி கான்செப்ட் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஆலமரத்தை தேசிய மரமாவே எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நம்மளோட இந்தியாவோட கல்ச்சர் இந்த மாதிரி தான். எப்படி இப்போ ஒரு மரம் இருக்கும், ஒரு அடி மரம் இருக்கும் இல்லையா, இந்த அடி மரத்துல ஒரு ஆலமரம்னு இதை வச்சுக்கோங்க, சரியா? இந்த ஆலமரத்துல இருந்து ஒரு விழுது வரும். இந்த விழுது என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் தரையை தொட்ட உடனே இது ஸ்ட்ராங்கா தரையில ஊண்டிக்கிறோம். அதுக்கப்புறம் இது இந்த மரத்தை தாங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இதுல இருந்து இன்னொரு விழுது வரும், அது மரத்தை ஊண்டி தாங்கிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது எல்லாமே கொஞ்சம் அடர்த்தி பெருசாகிக்கிட்டே வேற வரும். அந்த ஒவ்வொரு விழுதும் அகலம் வந்து அதிகமாகிக்கிட்டே வரும் நாள் ஆக ஆக. அகலம் ஆக ஆக என்ன ஆகும், அதோட ஸ்ட்ராங் கூடிக்கிட்டே இருக்கும் இல்லையா?
அடுத்து அடுத்து இப்படியே வந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து ஆலமரத்தோட வளர்ச்சி. இப்ப இது எப்படி நம்ம குடும்பத்தோட கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, இந்த பாடல்ல இல்ல, நான் பொதுவா சொல்றேன். ஏன் ஆலமரத்தை நம்ம தேசிய மரமா வச்சிருக்கோம் அப்படின்றதுக்கு, நம்மளோட ஃபேமிலி கல்ச்சர் ட்ரீ எப்படி? ஒரு ஃபர்ஸ்ட் அம்மா, அப்பா, ஒரு தாத்தா, பாட்டி இருப்பாங்க. அவங்க வளர்ந்து பெரிய ஆளாகி, அவங்களோட பசங்க ஒரு விழுது மாதிரி உருவாகும். அவங்க எப்போ ஒரு நல்ல வேலைக்கோ, ஒரு நிலைமைக்கோ போய் அதான் கால ஊண்டி, உன் சொந்த கால ஊண்டி எப்ப நிக்க போறேன்னு கேட்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி கால் ஊன்ன உடனே அவங்க அந்த மரத்த தாங்க ஆரம்பிச்சுருவாங்க. யார? அவங்க அம்மா, அப்பாவ. அதே மாதிரி அதுலருந்து வர்ற ஒவ்வொரு கிளைகளும் தாங்கும். அந்த காலத்துல 4 குழந்தைக, 5 குழந்தைக அப்படி இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த கால ஊண்டுன உடனே அது அதோட ஸ்டாப் ஆயிராம இன்னும் அது அகலமா வளர ஆரம்பிக்கும் அந்த கிளை. அப்ப அதே தான். ஒரு வேலை கிடைச்ச உடனே அதிலேயே பெரிய பெரிய லெவலுக்கு போவாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. பெரிய வந்து ஆவாங்க. ஆக ஆக அந்த மரத்த இன்னும் ஸ்ட்ராங்கா அவங்க தாங்குவாங்க. ஓகேவா? அப்படிதான் பசங்களும். அடுத்து இதுல இருந்து என்ன ஆகும்னா, இதுல இருந்து சிறு கிளைகள் தனித்தனியா பிரான்ச்சஸ் உருவாகும். அது போய் தரையில போய் ஊண்டும். அது ஊன்ன ஊன்ன அது ஸ்ட்ராங் ஆகி இத தாங்கும். இப்படிதான் போய்க்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல ஆலமரத்தோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த அந்த அடிப்பகுதி எதுன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு பெரிய பல வருஷமா இருக்கிற ஆலமரத்த போய் நீங்க பாருங்க. மத்த விழுதெல்லாம் சின்ன சின்னதா இருக்க வரைக்கும் அந்த பெரிய அடிமரம் பெருசா இருக்கும். அத வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா அடிமரமும் இங்க கர்நாடகா டு மைசூர் போற வழியிலலாம் ஒரு தொட்டு ஆலமரம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இடமே இருக்கு. அதோட சரௌண்டிங் மட்டுமே கிட்டத்தட்ட 1-2 கிலோமீட்டர் சுற்றளவுல ஒரே ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்துல போய் பார்த்தீங்கன்னா, எது ஃபர்ஸ்ட்டு அதோட அடிப்பகுதினே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே அவ்வளோ கட்ட கட்டையா இருக்கும் வேரு. அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டியே. அது மாதிரி தான் நம்மளோட ஃபேமிலி ட்ரீ. அதுக்காக தான் நம்ம ஆலமரத்தவே வச்சிருக்கோம். சரியா? இது நான் எனக்கு தெரிஞ்சது. பட் உங்களுக்கு சொல்லி இது உங்களுக்கு சொன்னா நல்லா இருக்கும் தெரிஞ்சுக்குவீங்களே அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். ஓகே. அடுத்தது தூண்கள் எல்லாம் ஆலமரத்தை சுற்றி நிற்கும் வீரர்களாக காட்சியளிக்கின்றன. இவருக்கு எப்படி தெரியுதுன்னா, அந்த தூண்களை சுத்தி இருக்கிற அந்த விழுதுகள் சின்ன சின்ன வீரர்கள், சிப்பாய்கள் மாதிரி தெரியுது. வேர்கள் எல்லாம் தரையில் வாலை ஊன்றி தோன்றும் பாம்பு கூட்டம் போல காணப்படுகின்றன. அந்த வேர் பூரா பாம்பு மாதிரி தெரியுதாம் இவருக்கு. வானை மறைக்கும் ஆலமரம் ஒற்றை காலுடன் விரிந்து பரந்த பந்தலாக தோன்றுகிறது. அப்படியே கீழ இருந்து பார்த்தோம்னா உயரமா அந்த மரம் வந்து வானத்தவே மறைக்கிற மாதிரி இருக்கும் அகலமா. அது ஒத்த காலை வச்சு விரிஞ்சு பந்தல் மாதிரி நிக்குதுன்னு சொல்றாரு. ஆலமரத்தை பத்தி அவர் எழுதின ஒரு செய்யுள் தான் இது.
சொல்லும் பொருளும் பாருங்க. திரள் அப்படின்னா வலிமை, மறவர் அப்படின்னா வீரர். இந்த மறவர்னா வீரர்னு நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், ஞாபகம் வச்சிருக்கோம். அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. பெயர் பாரதிதாசன், இயற்பெயர் சுப்புரத்தினம், பெற்றோர் கனகசபை லக்குமி, ஊர் புதுச்சேரி, காலம் 1891லிருந்து 1964 வரைக்கும். சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சி கவிஞர். சிறப்பு என்ன அப்படின்னா, பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் பாரதிதாசன் என தன் பெயரை அமைத்துக் கொண்டார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். இது கொஞ்சம் புதுசா இருக்கு, இந்த இது வரைக்கும் நம்ம படிக்காத ஒரு பாயிண்டா இருக்கு இல்லையா? அதனால இதை நோட் பண்ணிக்கோங்க. எது? பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகள் இருக்கு இல்லையா, அதை இவரோட கவிதையில கொண்டு வந்தவர். பெரியார் வந்து பாடலாவோ கவிதையாவோ சொல்லல, அவர் மேடைகள்ல, பேச்சுகள்ல, அவரோட சித்தாந்தங்கள்ல, புத்தகங்கள்ல சொன்ன கருத்துக்களை இவர் வந்து அவரோட பாடல்லையும் கவிதைகள்லையும் அதை உருவாக்குனாரு, அதை வடிவமைச்சாரு. அடுத்தது இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தா பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சித்திட்டு, தமிழ் இயக்கம். இங்கு இடம்பெற்றுள்ள பாடல் அழகின் சிரிப்பு என்னும் நூலில் விழுதும் வேரும் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. அழகின் சிரிப்புனாலே இந்த டைட்டில் நம்ம குடும்ப விளக்குனாலே என்னன்னு பார்த்திருக்கோம், பெண்களை பத்தினது. ஓகேவா? அதை பத்தி இருக்கும் ஃபுல்லா பாடல்கள். அதே மாதிரி அழகின் சிரிப்புன்னா என்னன்னா இயற்கையை பத்தினது, இயற்கையில இருக்க ஒவ்வொரு விஷயங்களை பத்தியும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுல ஒரு ஆலமரத்தையும் அதோட விழுதுகளையும் பத்தி அவர் எழுதியிருக்காரு. இப்ப இதுல பாருங்க, திரள். திரள்னா என்னன்னு பார்த்தோம் பாருங்க. திரள்னா வலிமை, மறவர்னா வீரர். நான் எழுத தேவையில்லைன்னு நினைக்கிறேன், சரி எழுதுறேன். திரள்னா வலிமை, மறவர்னா வீரர். அடுத்தது பிரித்து எழுதுக. அருந்திரள். அருந்திரள்னா அருமை கூட்டல் திரள். ஒற்றை கால். ஒற்றை கால்னா நீங்க இதை கொஞ்சம் கவனமா பண்ணணும். ஒன்று கூட்டல் கால்னு பண்ணிடக்கூடாது. ஒற்றை கூட்டல் கால் தான் ஒற்றை கால். ஒற்றை கூட்டல் கால், ஒற்றை கால். அடுத்தது அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். இந்த சுப்புரத்தினத்து மேல அக்கறை வச்சவர் தான் சுப்புரத்தினதாசன், சுரதான் நம்ம சொல்லுவோம். பாரதியார் மேல பற்று கொண்டதுனால பாரதிதாசன் ஆனாரு சுப்புரத்தினம். சுப்புரத்தினத்து மேல பற்று கொண்டதுனால சுரதாவானாரு. ஓகேவா? பாரதிதாசன் பிறந்த ஊர் புதுச்சேரி. புதுச்சேரி, பாண்டிச்சேரி எது வேணாலும் சொல்லலாம். புதுச்சேரி.
இதோட இந்த 8th standard முடிஞ்சது. இப்போ நம்ம இந்த வீடியோவிலேயே 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற பாரதிதாசனோட ஒரு பாடல் பகுதியும் சேர்த்து பார்த்துடலாம். பாருங்க, 10th old புக்ல இருக்கிற இன்னொரு செய்யுள் பகுதி தமிழ் வளர்ச்சி. இது ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல். நிறைய வாட்டி நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்க இதுல வந்து இதுல இருக்க வார்த்தைகள் வந்து அடிக்கடி கேள்விப்பட்ட வார்த்தைகளா இருக்கும். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளி உலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழைச் செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் வேண்டும். இதுல வந்து பொருள் வந்து சொல்லணும்னு தேவையில்லை, உங்களுக்கு இதை பார்த்தாலே புரியும். இருந்தாலும் கீழே சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க, பாடலின் பொருள். அதுல சொல்லும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது, உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூல்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலென எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும். தமிழொளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவச நூற்கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லிச் சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறை களைந்தோம் இல்லை, தகத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர். இதுக்கு இப்ப பொருள்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு டைரக்டா பாத்திரலாம். நீங்க இந்த மாதிரி வந்தா ஒருவேளை பாடல் வரியை கொடுத்து இது யாரோட பாடல்னு கேட்டாங்கன்னா இது வந்து பாரதிதாசன் நடையில இருக்கிற மாதிரி அந்த அவங்க அவரவங்க ஸ்டைலை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது அவங்க யாரோட பாடலா இருக்கும் அப்படின்னு நீங்க கெஸ் பண்ண முடியும். சரி, இப்ப பொருள் பாருங்க. தமிழ் நூல்களை எளிய நடையில் எழுதுதல் வேண்டும். நூல்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்? சிம்பிளா இருக்கணும், படிச்சேன்னே புரியுற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஒருத்தவங்களை திரும்ப திரும்ப படிக்கிற ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் படிச்சது அவங்களுக்கு புரிஞ்சாதான் அடுத்த நாள் வந்து மீதியை படிப்பாங்க. ஃபர்ஸ்ட் படிக்கிறதே ஒன்னும் புரியல அப்படின்னா அடுத்து இன்ட்ரெஸ்டே போயிடும் அவங்களுக்கு. அப்ப தமிழ் நூல்களை படிக்க வைக்கணும்னா அது எளிய நடையில இருக்கணும். இலக்கண நூல்களை புதிதாக படைத்தல் வேண்டும். இலக்கணம் அந்த காலத்துல தொல்காப்பியர் சொன்ன இலக்கணத்தவே நம்ம இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அது வந்து என்ன ஆயிரும், அவர் காலத்துல வந்து பேச்சு நடை எல்லாமே வேற மாதிரி இருந்திருக்கும். அதனால அதுக்கப்புறம் தான் அந்த நன்னூல் அந்த மாதிரி வந்தது. நன்னூல்ல கொஞ்சம் இன்னும் தொல்காப்பியத்தை விட கொஞ்சம் எளிமையா இருக்கும். கொஞ்சம் கண்டென்ட்டே மாறி இருக்கும் நன்னூல்ல. இவர் வந்து சொன்ன அகப்பொருள் வேற மாதிரியும் அவர் சொன்னது வேற மாதிரி இருக்கும். அது மாதிரி தொல்காப்பியர் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அளவா தான் சொல்லியிருப்பாரு. ஆனா நன்னூலார் வந்து நன்னூல்னா யாரு? பவணந்தி முனிவர். அவர் எழுதுனது 42 இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி காலத்துக்கு ஏத்தாப்புல புதுசு புதுசா அந்த இலக்கணங்களை வந்து உருவாக்கணும், கூட்டலாம் குறைக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி.
அடுத்தது, உலகின் புதிய ஆய்வு சிந்தனைகளை தமிழ் படுத்தி விளக்க படங்களுடன் நூல்களாக்கி செந்தமிழை செழுந்தமிழாய் செய்தல் வேண்டும். அதாவது புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் உருவாகுது, ஒரு சயின்ஸ்ல ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தா அதுக்கான தமிழ் வார்த்தைகளையும் பிளஸ் அதுக்கான நூல்கள், நூல்கள்னா சும்மா இல்ல, விளக்கமான தெளிவான படங்களோட புத்தகங்கள் வந்து உருவாக்கணும். இதெல்லாம் பண்ணாதான் தமிழ் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்ப நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பாரதிதாசனுக்கு தெரியுமா கம்ப்யூட்டர், ரோபோட்டு, ஏஐ இதெல்லாம் ஒரு காலத்துல வரும், அதுக்கெல்லாம் நம்ம வார்த்தைகள் கண்டுபிடிக்கணும்னு. ஆனா அவரு ஏதோ கெஸ் பண்ணியிருக்காங்க, புதுசு புதுசா நிறைய இனி வர்ற காலத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்தா அதுக்கான தமிழ் வார்த்தைகள் எல்லாமே நம்ம இருக்கணும் நம்ம கிட்ட, அப்பதான் தமிழ் வாழும் அப்படின்னு. வறுமையினால் தமிழன் ஒருவன் கல்லாத நிலை ஏற்படுமானால் இங்குள்ளோர் நாணம் அடைதல் வேண்டும். பாரதியார் சொல்லியிருப்பாரு, அதாவது உலகத்துல ஒருவருக்கு உணவில்லையினால் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லியிருப்பார். ஒருத்தர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னாலோ, ஒரு உயிர் போகுதோ, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டா இந்த உலகமே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, தீய வச்சு கொளுத்திடணும் அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி ஒருத்தர் படிப்பு ஒருத்தருக்கு இல்லைன்னா இந்த உலகத்துல இருக்க அத்தனை பேரும் வெக்கப்படணும். வறுமையினால ஒருத்தன் படிக்க முடியல அப்படிங்கன்னா அவனோட இயலாமை வேற ஏதாவது அவனுக்கு மூளையில வந்து அவ்வளவு படிப்பு ஏறல, அதனால படிக்காம போறது வேற விஷயம். ஆனா வறுமையினால என்னால படிக்க முடியல அப்படின்னா இங்க இருக்க எல்லாரும் வெக்கப்படணும்னு சொல்றாரு. ஏன்னா யாரோ ஒருத்தரோ இல்ல பல பேர் சேர்ந்தோ ஹெல்ப் பண்ணி அவனை படிக்க வச்சிருக்கலாம் இல்லையா, அதை அவன் பண்ணலன்றதுனால தான் அவன் படிக்கல, இப்ப அதுக்காக நம்ம அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்றாரு. பல்வேறு துறை நூல்களை பிறர் துணையின்றி எல்லோரும் படித்து அறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிடல் வேண்டும். எல்லா துறை சம்பந்தப்பட்ட நூல்களையும் யாரோட ஹெல்ப்பும் இல்லாம தானாவே சுயமா ஒரு தமிழ் தெரிஞ்சவங்க வாசிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி நூல்கள் வெளியிடணும். தமிழ் அறிவை மதங்களுக்குள் அடக்காமை வேண்டும். தமிழை எந்த மதத்துக்குள்ளேயும் கொண்டு வரக்கூடாது. அதாவது ஒரு மதத்துக்குள்ள வந்து மதம் இனம்ன்றதுக்குள்ள தமிழ்ன்ற அறிவை கொண்டு வராதீங்க. இலவச நூல் நிலையங்கள் ஊர்தோறும் ஏற்படுத்தல் வேண்டும். ஏன்னா லைப்ரரி எல்லார்கிட்டயும் புக்ஸ் இருக்குமா, இல்ல புக் வாங்குற காசு இருக்குமான்னு தெரியாது. ஆனா ஒரு லைப்ரரி இருந்தா விருப்பம் இல்லாதவங்க கூட அப்படி என்னதான் எல்லாரும் படிக்கிறாங்கன்னு பார்ப்போம்னு எடுத்து படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுல 2 பேர் எக்ஸ்ட்ரா அந்த பழக்கத்தை உருவாக்க முடியும். தமிழின் பெருமைகளை கூறுவதிலேயே காலம் கழித்தோம். குறைகளை நீக்கி புதுமைகளை படைத்தோம் இல்லை. உலகின் ஒளிமிக்க மொழியாக தமிழை வளர்ப்போம் வாரீர். கடைசியில் நம்மளை கொஞ்சம் திட்டவும் செய்யறாரு. என்னன்னு பாருங்க. தமிழ் பெருமை தமிழ் தான் சிறந்தது, தமிழ் தான் மூத்த மொழி, தமிழ் தான் தொன்மையான மொழி அப்படின்னு பெருமை பேசிக்கிட்டே காலத்தை ஓட்டிட்டோம். ஆனா அதுல என்ன குறை இருக்குன்றத, தமிழ்ல என்னென்ன குறைகள் இருக்குன்றத யோசிச்சு பார்த்து அதை சரி பண்ணணுன்றத மறந்துட்டோம். அதையும் நம்ம செய்யணும். அப்பதான் தமிழ் வந்து என்னைக்கும் சிறப்பா இருக்கும்னு சொல்றாரு.
பாருங்க, சொற்பொருள் தெளிவுறுத்தும், விளக்கமாக காட்டும், சுவடின நூல், எளிமைன வறுமை, நாணிடவும் வெட்கப்படவும், உலகியலின் அடங்கலுக்கும் அதாவது வாழ்வியல் முழுமைக்கும், தகத்தகாய அப்படின்னா ஒளி மிகுந்த, சிறப்பு மிகுந்த என்னும் பொருளில் புதிய சொல்லாக்கத்தை கவிஞர் சிறப்பு மிக்கன்றதை தான் ஒளி மிகுந்தன்னு சொல்றாரு, தந்துள்ளார். சாய்க்காமை அப்படின்னா அழிக்காமை, நூற்கழகங்கள் நூலகங்கள், களைந்தோம் நீக்கினோம், தாபிப்போம் நிலைநிறுத்துவோம். தாபிப்போம்ன்ற வார்த்தை வித்தியாசமா இருக்கு. தாபிப்போம்னா நிலை நிறுத்துவோம். அடுத்தது பாருங்க, பிரித்து எழுதுக பாருங்க, அது தேவைப்படும். வெளி உலகில் வெளி கூட்டல் உலகில், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், ஊர் அறியும் ஊர் கூட்டல் அறியும், எவ்விடம் ஏ கூட்டல் இடம் தான் எவ்விடம். அடுத்த ஆசிரியர் குறிப்பு. பாவேந்தர் பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் நாள் புதுவையில் பிறந்தார். தந்தை கனகசபை, தாய் லக்குமி. பாரதியின் மேல் கொண்ட பற்றால் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் பாவேந்தர், புரட்சி கவிஞர் ஆகிய சிறப்பு பெயரால் வழங்கப்படுகிறார். குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழியக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு முதலியன இவர்தம் படைப்புகளாம். பாரதிதாசன் பரம்பரை என்றொரு கவிஞர் பரம்பரையே அவர் காலத்தில் உருவானது. பாருங்க, பாரதிதாசனோட அந்த யுத்தியை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி எழுதின ஒரு நிறைய பேர் வந்து பாரதிதாசன் பரம்பரை நாங்க அப்படின்ற ஒரு பரம்பரையே உருவாச்சாம். தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையாக்கியது. நாட்டுக்கு பொதுவான சொத்தா மாத்திக்கிடுவாங்க. கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்க கிட்ட வந்து அதை டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கி வருகிறது. இதெல்லாமே புது கான்செப்ட். ஓகேவா? திருச்சிராப்பள்ளியில் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்து சிறப்பு செய்துள்ளது. திருச்சியில அவர் பேர்ல பாரதிதாசன் யூனிவர்சிட்டி இருக்கு. இது எல்லாமே ஆல்ரெடி இதுல முக்கால்வாசி தெரிஞ்சதுதான், புதுசா இருக்கிறத மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. பாருங்க, புறவய வினாக்கள். உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குடும்ப விளக்கு டேஸ் படைப்புகளுள் ஒன்று. யாரோட படைப்பு? பாரதிதாசனோட படைப்புகள்ல ஒன்று. அடுத்தது பாரதிதாசனார் டேஸ் என அழைக்கப்படுகிறார். புரட்சி கவிஞர். தேசிய கவி யாரு, உவமைக் கவிஞர் யாருன்றதை கீழே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதா, ரொம்ப ஈஸியானது. இந்த ரெண்டும் யாரு வந்து இந்த பேரால அழைக்கப்படுறாங்கன்றத சொல்லுங்க. பாரதிதாசன் வந்து புரட்சி கவிஞர்னு அழைக்கப்படுறாரு. ஏன்னா அவர் புரட்சி கவி அப்படின்னு ஒரு நூல் பாடல் எழுதியிருந்தார். சரியா? அதுதான் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். 11th new புக்ல இருந்துச்சு. நான் அதை உங்களுக்கு நடத்தி போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
இதோட முடிஞ்சது. இதோட மொத்த பாரதிதாசன் கண்டென்ட்டுமே முடிஞ்சது. சரியா? நீங்க வந்து அடுத்தது நம்ம அடுத்த தலைப்பு யார் இருக்காங்களோ அவங்கள பார்க்கலாம். இந்த 8 செய்யுளுமே நீங்க பாரதிதாசனுக்கு கண்டிப்பா படிச்சாகணும். நூல் குறிப்பு எல்லாத்துலயும் சேம் தான் ரிப்பீட் ஆகும். அதனால 1 2ல படிச்சுட்டு மற்றதுல வந்து எக்ஸ்ட்ரா இருக்க பாயிண்ட்டை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, திரும்ப அடுத்து ஒரு தமிழ் அறிஞரோட வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.